என் உயிருக்கு ஏதாவது ஆச்சுன்னா பாலா தான் காரணம். மூன்றாவது மனைவி பகீர் புகார். வீரம் படத்தில் அஜித்தின் தம்பியாக நடித்து tamil சினிமாவில் பிரபலமானவர்தான் நடிகர் பாலா. மலையாள சினிமாவில் நடித்து வரும் பாலா இயக்குனர் சிறுத்தை சிவாவின் தம்பி ஆவார். இதுவரை 4 திருமணம் செய்த பாலா மூன்றாவது மனைவியை விட்டுவிட்டு நான்காவது முறையாக உறவினர் பெண் கோகிலா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இந்நிலையில் பாலா குறித்து அவரின் மூன்றாவது மனைவி டாக்டர் எலிசபெத் அடுக்கடுக்கான புகார்களை முன்வைத்து வந்ததோடு தன் உயிருக்கு ஏதாவது ஆனால் அதற்கு பாலா தான் காரணம் என்று மருத்துவமனையில் இருந்து வீடியோ ஒன்றினை வெளியிட்டுள்ளது அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. அந்த வீடியோவில் பாலா மீது புகார் அளித்தும் போலீசார் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் பாலா தன்னை உடல் ரீதியாக துன்புறுத்தியதாகவும் அவரது குடும்பத்தினர் தன்னை பற்றி அவதூறு பரப்புவதாகவும் கூறியிருக்கிறார். பாலாவால் நான் பல மிரட்டல்களையும் பொய் வழக்குகளையும் எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. என்னுடன் திருமணமாகவில்லை என்று அவர் கூறுவது எல்லாம் பொய். பின் ஏன் அவர் என்னை தன் மனைவி என்று கூறி பொது மேடைகளுக்கு அழைத்துச் சென்றார் என்று எனக்கு தெரியவில்லை. எனக்கு ஏதாவது நடந்தால் அதற்கு பாலா தான் பொறுப்பு. 250 கோடி ரூபாய் சொத்துக்கள் கொண்ட நபர் பாலா என்னை திருமணம் செய்யவில்லை. எனக்கும் அவருக்கும் இடையே மருத்துவர் நோயாளி என்ற உறவு மட்டும் இருந்ததாக பாலா கூறுகிறார். அது போய் நான் நீதிக்காக போராடுவேன் என்று டாக்டர் எலிசபெத் கூறியிருக்கிறார்.